ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக. அதாவது இந்த சேர்த்து எழுதுக பிரித்து வந்து ஒரே வீடியோவில் பார்க்க போகிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக எதுக்காக இது பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று டிஎன்பிஎஸ்சி வந்து வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இலக்கணத்துலேருந்து கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த இலக்கண பகுதியில் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக இதையும் வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இப்போ நான் கொடுக்க போகிற அந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக அந்த டாப்பிக்கோட கொஸ்டின் ஃபார்மேட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் சேனலில் வந்து நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ வாட்ஸ்அப் சேனலில் சே சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் எப்போல்லாம் வீடியோ அப்டேட் பண்ணுறேனோ அந்த வீடியோவோட கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த சேனலில் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ள ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நிறைய பேர் நிறைய மிஸ்டேக், கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து மோஸ்ட்லி வந்து இதில் தான் ஏற்படும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து புணர்ச்சி விதிகள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? அதாவது புணர்ச்சி விதிகள் வந்து சில விதிகள் இருக்குது. அதாவது பண்பு தொகைனா மைங்கிற விகுதி மறைந்து வரும். அது மாதிரி இயல்பினும் விதியினும் க ச தப மிகும் அப்படிங்கிற மாதிரி வரும். அதாவது இதில் வந்துட்டு நிலை முதல் வரும் சாரி வரும் முதல் நிலைமொழி அந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டார்ட்டில் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக பார்க்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் பிரித்தெழுத கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண் அரசு, மண் அரசுங்கிறத எப்படி பிரிக்கலாம்னா மண் கூட்டல் அரசுன்னு சொல்லி பிரிக்கலாம். அடுத்தது ஐ ஐந்தாய், ஐ ஐந்தாய்ங்கிறது எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கூட்டல் ஐந்தாய், ஐந்து கூட்டல் ஐந்தாய். இது வந்துட்டு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க ஆப்ஷன் எப்பயுமே மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலாக தான் கொடுக்க சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு ஆன்சர் வந்து ஷேட் பண்ணணும், சரிங்களா? காரிருள், காரிருள்ங்கிறது எப்படி வந்து பிரிக்கலாம் அப்படின்னா கருமை கூட்டல் இருள், கருமை கூட்டல் இருள். அது மாதிரி இந்த காரிருள் அப்படிங்கிறதுக்கு வந்து இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. ஏன்னா இதில் மை விகுதி வந்து மறைந்து வந்திருக்கும். அது இல்லாமல் நிறம், பண்பு, வடிவம் அதெல்லாம் பற்றி வரக்கூடியதை வந்து நம்ம பண்பு பெயர்னு சொல்லுவோம். ஸோ காரிருள் அது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு, ஸோ ஒரு நிறத்தை பற்றி சொல்லுது. ஸோ அதனால மை விகுதி மறைந்து வந்திருக்கிறதுனால பண்பு பெயர்னு சொல்லாமல் பண்பு தொகைன்னு சொல்கிறோம், சரிங்களா? பூம்புணல், பூம்புணல்ங்கிறது எப்படி பிரிக்கலாம்? பூ கூட்டல் புனல் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உனக்கும் ஆகி, உனக்கும் ஆகிங்கிறது எப்படி பிரிக்கலாம்னா உனக்கும் கூட்டல் ஆகி, உனக்கும் கூட்டல் ஆகி. இது வந்து பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதி, அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, அந்த விதிப்படி தான் உனக்கும் கூட்டல் ஆகிங்கிறது உனக்கும் ஆகின்னு சொல்லி சேர்ந்திருக்கும், சரிங்களா? ஈந்தளிப்பாய் அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம்? ஈந்து கூட்டல் அளிப்பாய், ஈந்து கூட்டல் அளிப்பாய். அடுத்து சீரடி, அதை எப்படி பிரிச்சு எழுதுனா சிறுமை கூட்டல் அடி. இது வந்து சீரடி அப்படிங்கிறது பண்புத்தொகை, சரிங்களா? அடுத்து வந்துட்டு வன்றணி அப்படிங்கிறது வன்மை கூட்டல் தனி, வன்மை கூட்டல் தனின்னு தான் பிரிக்கணும். இதுவும் பண்புத்தொகை தான். அடுத்து தீதில், இது எப்படி பிரிக்கலாம்? தீது கூட்டல் இல், சரிங்களா? தீது கூட்டல் இல் அப்படின்னு பிரிச்சு எழுதணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தீது அப்படிங்கிற உள்ள உகரம் வந்து ஓடிரும். அதுக்கப்புறம் வந்து இத்து கூட்டல் ஈன்னு இருக்கும். இத்து கூட்டல் ஈ வந்து தீ, ஸோ தீதில்னு சொல்லி வரும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீந்தமிழ் அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம்? தீம் கூட்டல் தமிழ். மருட்டுரை அப்படிங்கிறத மருள் கூட்டல் துறைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு கரெக்டானு தெரியல, யாராவது தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஓரிடம், ஓரிடம்ங்கிறது ஓர் கூட்டல் இடம்னு சொல்லி பிரிக்கலாம். அடுத்து அடுத்தது நலமிக்க, நலமிக்கங்கிறது நலம் கூட்டல் மிக்க அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாரி அடுத்து வந்துட்டு வாயார் கெடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து வாயால் கூட்டல் கெடும் சொல்லி பிரிக்கலாம். அடுத்து உண்டினது, உண்டினதுங்கிறது உண்டு கூட்டல் இனிது, உண்டு கூட்டல் இனிது. அடுத்த இருகரை, இருகரைங்கிறத இரண்டு கூட்டல் கரைன்னு சொல்லி பிரிக்கணும். அடுத்து மாசில், மாசில்ங்கிறது மாசு கூட்டல் இல் அப்படின்னு சொல்லி பிரிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. Thank you.